அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி பதினாறு இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திர இன்று பிற்பகல் ரெண்டு நாலு வரை புரட்டாதி, பின்பு உத்திராதி. திதி இன்று அதிகாலை மூணு பதினெட்டு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம் பூரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சந்திராஷ்டம பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மொபைல் ஃபோன் அடிக்க, அதான் வண்டியில் செல்லக்குள்ளே ஒலிக்கக்குள்ளே வண்டியை ஓரமாக நிறுத்தி அதுக்கப்புறமா உங்கள் பையிலேருந்து மொபைல் ஃபோன் எடுங்க. வண்டி நிற்காமல் ஃபோன் அவசரப்பட்டு எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக தடுமாற்றம் ஏற்பட்டு விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வண்டியை நிறுத்திட்டு அப்புறமா தான் மொபைல் ஃபோனை எடுக்கணும். முடிந்த மட்டும் வண்டியை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா மிகவும் சேஃபு, கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில் இதெல்லாம் விபத்துகள் ஒரு நிமிடம், அதாவது ஒரு செகண்டு, ஒரு செகண்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எது வேணாலும் நடக்கலாம். அதனால் நம்ம தான் விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை தற்காத்து கொள்ளணும். அதனால தான் நான் டெய்லியும் சொல்லுகிறேன். ஏன்னா சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் நூறு சதவீதம் அதோடைய வேலை செய்யும். இந்த அகால மரணங்கள், விபத்துகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு இந்த சந்திராஷ்டமம் ராகு கேதும் தான் காரணம். கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, கால சர்ப்ப தோஷம் இருக்குதுன்னா அவங்க கூட சில பேர் செல்லக்குள்ள அவங்களும் சேர்ந்து மாரகத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்துரும். அதனால் அதனால் அதாவது அவங்களுடைய ஜாதகத்தில் ஆயுள் பங்கம் இருக்கும். ஆனால் இவங்க கூட போகலைன்னா அவங்க ஆயுள் காக்கப்பட்டிருக்கும்.
இவங்க கூட செல்லக்குள்ள அவங்களோட சேர்த்து இவங்களுக்கு விபத்து ஏற்படுத்தி கொடுத்து மாரகத்தை கொடுத்துரும். அதனால் இந்த சந்திராசிரமும் சரி ராகு கேதும் சரி விழிப்புணர்வோடு இருந்து தான் உங்களை தற்காத்து சொல்லணும், கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை மூணு பதினஞ்சு நாலு பதினஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்று முப்பது ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் நூறு சதவீதம் உங்களால் ஜெயிக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்கள். அது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தக்குள்ள அற்புத பலன்களை உங்களால் பார்க்க முடியும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவான் தான் கதாநாயகன், அவரே ஓரநாதன். சூரிய ஓரை பொறுத்த மட்டும் இந்த அரசியல் சம்பந்தமாக, அரசாங்கம் சம்பந்தமாக, தந்தை வழி உறவுகள்கிட்ட அதாவது நியாயங்கள் பேசுறதுக்கு இதெல்லாம் இந்த சூரிய ஓரை வந்து உதவும். சூரிய ஓரை அசுப ஓரை என்றாலும் ஞாயிற்றுக்கிழமையில் அது சுப ஓரையாக இயங்கும். சூரிய ஓரை பார்த்தீங்கன்னா கா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு அடுத்து மூன்று மணி நேரம் சுப ஓரைகளே இயங்கும். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த தொடர்ந்து இன்று நான்கு மணி நேரம் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான வெற்றிகளை உங்களால் பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்க. க ராகு காலம் மாலை நாலு முப்பது டு ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, குளிகை வந்து மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையும் ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. சூலம் வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதமான நாள், மன நிறைவு ஏற்படக்கூடிய நாள், திருப்திகரமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி வட்டாரத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவங்களுடைய ஆதரவு, அனுதாபம் இதெல்லாம் தேவைப்படுது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கடக ராசியை பொறுத்த மட்டும் பணவரியும் பொருள் வரியும் இன்று இல்லை. ஆனால் உடல் வியாதிகளும் உடல் சோர்வும் உடல் அசதியும் ஏற்படுத்தக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ஒரு உயர்வான நாள்னே சொல்லலாம். இந்த நாள் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர்த்தக்கூடிய நாள். வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும்.
அதே போல் இல்லத்திலையும் கணவன் மனைவியுடைய ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இந்த இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அதே போல் இந்த இறைச்சி விற்கிறவங்களும் இந்த இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் ஒரு ஆக்கப்பூர்வமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதம். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாள்னே சொல்லலாம். நீங்கள் எதை எண்ணி ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசை நிறைவேறக்கூடிய நாள், அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரிவடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்ப்பீங்க. நண்பர்களிடம் முழுக்க முழுக்க இன்று பொழுது கழிப்பீங்க. அதே போல் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த நாள் செல்லும். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் மன கஷ்டம், பொருள் கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. அதே போல் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை சிந்தித்து நீங்கள் செயல்படுங்க. அப்போ தான் உங்களுக்கு விரயங்கள் தடுக்கப்படும். மீன ராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். ஒரு கீர்த்தியும் ஒரு ஜெயமும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள் இது. அற்புதமான நாள். இல்லத்திலையும் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. வெளி வட்டாரத்திலும் மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.